புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
RVA அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் 1ஆம் தேதி புனித அல்போன்ஸ் மரிய லிகோரியின் விழா. இவர் ஆன்மீக வழிகாட்டிகள் மற்றும் அறநெறியாளர்களின் பாதுகாவலர். இவர் 1696ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 27 அன்று italy நாட்டில் மரியனெல்லா என்னும் இடத்தில் பிறந்தார். இவர் 16 வயதில் சட்டப்படிப்பு பயின்று வழக்கறிஞரானார். இதில் மனநிறைவு காணாத இவர் தம் 27வது வயதில் ஒரு வழக்கில் தோல்வியுற்று தம் ஆன்ம மீட்பை விரும்பிய இவர் தம் தந்தையின் எதிர்ப்பை மீறி குருமடம் சேர்ந்தார். 1726இல் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். சமுதாயத்தில் ஓரங்கட்டப்பட்ட இளைஞர்களுக்காக ஓராண்டு பணியாற்றினார். மாலை நேர வழிபாட்டு குழு ஒன்றை அமைத்து அதில் அவர்களை இணைய வைத்து ஜெபித்தார். இதில் இவர்கள் ஜெபம், பக்தி, மறையுரை, குழு வாழ்வு செயல்பாடுகள் மற்றும் கல்வி கற்பித்தல் ஆகியவற்றை இவர்களுக்கு பணித்தார். இப்படிப்பட்ட பணிகளை செய்து வந்த நேரத்தில் சிறு சிறு காரியங்களில் கூட தவறு செய்கிறோமோ என்ற மன உறுத்தல் அடைவார். மனமாற்றத்தின் தொடக்க நிலையில் இந்த மன உறுத்தல் பயனுள்ளதே என்று அவர் அதை கவனமுடன் கையாள வேண்டும் என்று நினைத்தார்.
காத்திருக்கும் கண்களுக்கு காட்சியாக காலமெல்லாம் நீ வேண்டும் இயேசுநாதா. காத்திருக்கும் கண்களுக்கு காட்சியாக காலமெல்லாம் நீ வேண்டும் இயேசுநாதா. இதயத்தின் துடிப்பினிலே என்னாலும் உன்னிதமான பெயரென்றும் கேட்க வேண்டும். இதயத்தின் துடிப்பினிலே என்னாலும் உன்னிதமான பெயரென்றும் கேட்க வேண்டும். பருவத்தின் காலங்கள் எல்லாம் நான் உன் உருவத்தின் எழில் ஒன்றை காண வேண்டும். பருவத்தின் காலங்கள் எல்லாம் நான் உன் உருவத்தின் எழில் ஒன்றே காண வேண்டும். நிலையற்ற இன்பங்கள் நான் மறந்து உன் நினைவாக என்னாலும் வாழ வேண்டும். நிலையற்ற இன்பங்கள் நான் மறந்து உன் நினைவாக என்னாலும் வாழ வேண்டும். குறையற்ற செல்வத்தை நான் இன்று என் கரைப்பட்ட இதயத்தில் ஏந்த வேண்டும். குறையற்ற செல்வத்தை நான் இன்று என் கரைப்பட்ட இதயத்தில் ஏந்த வேண்டும்.
முறையில்லா வாழ்வினை நான் துறந்து முறையான உன் பாதை போக வேண்டும். முறையில்லா வாழ்வினை நான் துறந்து முறையான உன் பாதை போக வேண்டும். வரையில்லா உன் அன்பு ஆழ்கடலில் கரையோரம் என்னாலும் வாழ வேண்டும். வரையில்லா உன் அன்பு ஆழ்கடலில் கரையோரம் என்னாலும் வாழ வேண்டும். காத்திருக்கும் கண்களுக்கு காட்சியாக காலமெல்லாம் நீ வேண்டும் இயேசுநாதா. காத்திருக்கும் கண்களுக்கு காட்சியாக காலமெல்லாம் நீ வேண்டும் இயேசுநாதா.
நேபிள்ஸில் உள்ள கல்லூரி ஒன்றில் 1729 தங்கி லிகோரி நேபிள்ஸ் நகருக்கு மறைபணியாற்ற ஆரம்பித்தார். அங்கே அவர் கண்ட காட்சி அவரை அதிர்ச்சியில் ஆழ்த்தின. ஏழைகள், எல்லா வகைகளிலும் கைவிடப்பட்ட மக்கள் என அனைவரையும் கண்டு அவர்கள் மீது மனம் இறங்கினார். இந்த நேரத்தில் மரிய சலேத்தே என்னும் கன்னியாஸ்திரி இவரை காண வந்து, இறைவன் ஒரு புதிய சபையை அமைத்து இந்த மக்களுக்காக பணியாற்ற என்னை அழைக்கின்றார் என்று கூறினார். அவருடன் இணைந்து 1732 நவம்பர் 9 நாளன்று இரட்சகர் சபையை நம் புனிதர் அல்போன்ஸ் மரிய லிகோரி நிறுவினார். இந்த நகரத்தில் குடிசைகளிலும் வீதி ஓரங்களிலும் இருக்கும் அனைத்து ஏழை எளிய மக்களுக்கு கற்பிப்பதும் நற்செய்தி போதிப்பதும் இந்த சபையின் மைய நோக்கமாக இவர் கொண்டிருந்தார். ஆயராக உயர்த்தப்பட தான் தகுதியில்லை என்று கூறிய போதும் 1762 ஆண்டு புனித அகத்தாதேயு கோட்டின் மறை மாவட்டத்தின் ஆயராக திருப்பொழிவு செய்யப்பட்டார். சிறந்த மறை உரையாளராகிய இவர் பல தப்பறை கொள்கைகளை இவரின் மறைவுரைகளால் இவர் எழுதிய புத்தகங்களினாலும் தகர்த்தெறிந்தார். இவர் வாழ்ந்த அந்த காலத்தில் ஜான்செலிசம் என்ற தப்பறை கொள்கையை பரப்பி வந்த கூட்டத்தை இவர் எதிர்த்து போராடினார். தந்தை லிகோரி அவர்கள் எழுதிய அறநெறி, இறையியல், மரியன்னை புகழ்மாலை, இரட்சணிய பாதை போன்ற புத்தகங்கள் உலக புகழ் பெற்றவை. இவர் 1787 ஆகஸ்ட் 1 தேதியன்று இறந்தார். திருத்தந்தை ஏழாம் பத்திநாதர் இவரை செப்டம்பர் 15 1816 அன்று அருளாளர் நிலைக்கு உயர்த்தினார். திருத்தந்தை 16ஆம் கிரகோரி அவர்கள் மே திங்கள் 26ஆம் நாள் 1839 புனிதராக இவரை உயர்த்தினார். இன்று இவருடைய விண்ணக பிறப்பு விழாவை கொண்டாடும் நாம் புனித அல்போன்ஸ் மரி லிகோரியை போன்று ஏழை எளிய மக்களுக்கு பணி செய்திடவும் அவர்களுக்கு நம்மாலான உதவியை செய்து இயேசுவின் கரங்களாக மாறிட இன்று நம்மை இப்புனிதர் அழைக்கின்றார். வாருங்கள், இயேசுவாக மாறுவோம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.